அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு மட்டி கருவாடை வச்சுத்தான் ஒரு பிரட்டல் கறி செய்து காட்ட போகிறேன். இந்த கறி வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மட்டிச்சதையில் நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது. உங்களுக்கு எலும்புகள் நல்லா வலுப்பெறணும்னு சொன்னால் அந்த மட்டிச்சதையை ஒரு கிழமைக்கு ஒருக்கா செய்து சாப்பிட்டாலே ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கு. இந்த ருசியான ஆரோக்கியமான மட்டிக்கறி எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல இந்த மட்டி கருவாடை எடுத்துருக்கிறது எங்களோட அம்மா ஊர்ல இருந்து அனுப்பினவ. இந்த மட்டி எடுக்கிறதெல்லாம் சரியான கஷ்டம். வேற பேசாம வாங்கினீங்கன்னா நல்ல இந்த மட்டி எடுக்கிறாக்கள்கிட்ட ஏன்னா அவ்வளோ கஷ்டம் இப்போ எடுக்கிறது. இப்போ மட்டி எடுக்கிறது இப்போ குறைஞ்சி போச்சுது. இந்த மட்டி கருவாட்டை முதல்ல ஒரு பாத்திரத்துல போட்டுட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை அதுக்குள்ள விட்டு கொள்ளுங்க. கொஞ்சம் கூட தண்ணி விடுங்க. ஏண்டா நமக்கு அவிஞ்சுதுன்னு சொன்னா கொஞ்சம் இதாக ஊதி வரும். அதுக்காக நான் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு மூடி வச்சுட்டு நல்லா ஆறுந்த பிறகு தூக்கி ஃப்ரிட்ஜில் ஒரு 2-3 நாள் வச்சேன். அப்படி வச்சா தான் நமக்கு மட்டிச்சதை நல்லா ஊறி வரும். பாருங்க, நல்லா மட்டி மாதிரி வந்துட்டு, நம்ம ஃப்ரெஷ் மட்டி மாதிரி வந்துட்டு. உங்களுக்கு 2-3 நாள் வச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த மட்டி கறி நல்லா வரும். சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க, சூப்பராக வரும் இந்த கறி. இப்போ வந்து ஒரு 4-5 தரம் கழுவி எடுங்க. ஏன்னா மண் இருக்கும் நிறைய. நல்லா கழுவி எடுத்துட்டேன்னு பாருங்க. இப்படி இதுதான் இந்த மட்டி, நம்மளோட மட்டி சதை இப்படித்தான் இருக்கும். இப்போ இந்த மட்டியை கழுவி எடுத்த மட்டிக்குள்ள நம்ம இறைச்சி கறி மாதிரி தான் சமைக்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, நான் இஞ்சி பூண்டு இடித்து வச்சிருக்கிறேன் அதையும் கொஞ்சம் போட்டு ஒரு 2 மேசக்கரண்டி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நல்லா இருக்கும் இந்த மட்டி. நம்ம இறைச்சி கறி எப்படி சமைக்கிறோமோ அதே மாதிரி தான் சமைக்கிறது. அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் சமைக்கிற மாதிரி சமைச்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கையால் நல்லா அமர்த்தி விடுங்க. அமர்த்தி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி வச்சுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மிக்ஸ் ஆகிட்டு எல்லா இடமும். இந்த மட்டியில் வந்து நம்ம நிறைய சாப்பாடு செய்யலாம். இது மட்டும் இல்லை, நான் வருங்காலத்தில் போடுறேன் வீடியோக்கள். இப்போ வந்து மண் சட்டி தான் எடுத்துருக்கிறேன் சமைக்கிறதுக்கு. அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்குறேன். இங்கே தேங்காய் எண்ணெய் எப்பவும் கட்டியாக தான் இருக்கும். இப்போ வெயில் வந்த வடிவாக இனி கொஞ்சம் மெல்ட் ஆயிரும். இப்போ தேங்காய் எண்ணெயை போட்டு மண் சட்டியில் எப்பவும் நீங்கள் எண்ணெயை ஊற்றக்குள்ள எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா எல்லா இடமும் அப்ளை பண்ணி விடுங்க. அப்போ வந்து இந்த மண் சட்டி வெடிக்காது. நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கு பிறகு கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் சீரகம் அரை ஸ்பூன் போடுங்க. நல்லா ரெண்டும் பொரிஞ்சு வரக்குள்ள கடுகு நல்லா வெடிச்சு பறக்கணும். அதுக்கு பிறகுதான் நீங்கள் சீரகம் போடணும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுருக்கிறேன். கருவேப்பிலை ரம்ப போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பும் போட்டுக்கொள்ளுங்க. அப்போ குயிக்காக உங்களுக்கு வதங்கிரும். உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டுது வெங்காயம். இந்த நேரம் நாம் மெரினேட் பண்ணி வச்சுக்கிற மட்டிச்சதையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு 2-3 நிமிஷம் தொயிலே நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நமக்கு இந்த மிளகாத்தூள்ற வாசம், இஞ்சி பூண்டுற வாசம் எல்லாம் போயிடும். அதுக்காக 2-3 நிமிஷம் அப்படியே நல்லா அந்த ஒயிலே நல்லா வதங்கி வரட்டும். கல்லாறுன்னு சொன்னால், அதுவும் பெரிய கல்லாறுன்னு சொன்னாலே, நான் பெரிய கல்லாறுலாம் இருக்கிறேன்னா மட்டி கூனி இது ரெண்டும் தான் நல்லா ஃபேமஸ். எல்லாரும் கேட்கறது அப்போ பெரிய கல்லாறுண்டா அப்போ மட்டி கூனி சாப்பிட்றீங்களான்னு சொல்லி அவ்வளோ ருசியாகவும் சமைப்பாங்க அங்கே இருக்கிற மக்கள். நான் நல்லா சாப்பிட பழைய எனக்கு பிடிச்ச ஒரு மட்டியும் கூனியும் கறியும். இப்போ வந்து சின்ன சின்ன தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க. கொஞ்சம் தக்காளி பழம் அவியட்டும். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா மட்டியோட பிரண்டு வந்துட்டுது. இந்த நேரம் ஒரு கொஞ்சம் தண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடி கொஞ்சம் பிடிக்க பார்க்கும், அடிக்கடி கிண்டி கிண்டி விடுங்க. மண் சட்டி என்றால் கொஞ்சம் அடி பிடிக்கும். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய விடுவோம். ஏன்னா அந்த மிளகாய் தூள்ற வாசம் போகணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணியை விட்டீங்கன்னு சொன்னால் அந்த வாசம் போயிடும், மிளகாய் தூள்ற பச்சை வாசம் போயிடும். அதுக்காகத்தான் நான் எப்பவும் குழம்பு கறி சமைக்கக்குள்ள இந்த மெத்தட்லாம் நான் செய்கிறது. செய்து பார்த்தீங்கன்னா தெரியும், டேஸ்ட் நல்லா வரும். இந்த மிளகாய் தூள்ற வாசமே வராது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணியெல்லாம் வத்திட்டுது பாருங்க. இப்போ நமக்கு கறிக்கு தேவையான அளவு தண்ணி விடுங்க. இந்த நேரம் தண்ணி விடாமல் ரெண்டாம் பால் மூன்றாம் பால் நான் ஊரில் விடுறது. இங்கே வந்து நான் தேங்காய் புளியாமல் பவுடர் தான் போட்டு சமைக்கிறேன் நான் கரைச்சிட்டு. அப்போ அதனால தண்ணி விட்டு தான் சமைக்கிறேன். நீங்கள் தேங்காய் பால் விட்டு சமைக்கணும்னா சமைக்கலாம். இப்போ கறிக்கு தேவையான கோகோனட் மில்கையும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா திக்காக தான் விட்டுருக்கிறேன். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கறிக்கு தேவையான அளவு கரம் மசாலா போட்டிருக்கிறேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வீட்டில் அரைச்சி வச்சுக்கிறேன் கரம் மசாலா, அதுதான் யூஸ் பண்ணுறேன் நான். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி விடுங்க. இடைக்கிட கிண்டி கிண்டி விடுங்க. இந்த அடி பிடிக்க பார்க்கும் மண் சட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டுது. மட்டிச்சதையும் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா அவிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றி 2 நாள் ஊற வச்சது, அதுலேயே சதம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ கறியாக்க கொலையும் நல்லா அவிஞ்சிட்டுது. நீங்கள் உப்பு புளி அந்த நேரம் பார்த்து கொள்ளுங்க. பார்த்துட்டு இப்போ வந்து வீட்டில் நான் பட்டையும் ஏலக்காயும் அரைச்சி பவுடர் வச்சிருக்கிறேன். எந்த இறைச்சிக்கறி செய்யலாம் நான் போடுறேன். நான் கொஞ்சம் அப்போ இதுக்கும் கொஞ்சம் போட்டுக்கணும். சரி, இறைச்சிக்கறி மாதிரி டேஸ்ட்லாம் இது இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது இந்த கறி. நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த மண் சட்டி சூடு இருக்கும் வரைக்கும் கொதிச்சு கொண்டு இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு தேசு புளி கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க, கணக்கு விடாதீங்க. ஒரு கொஞ்சம் விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மட்டி கறி ரெடி ஆயிரும். இந்த சூப்பரான மட்டி கறி நீங்களும் எனக்கு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. வெள்ளை ரைஸோட சாப்பிடலாம் நீங்க, இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இது கருவாட்டெலாம் செஞ்சுருக்கிறேன் நான், சரியாக ஃப்ரெஷ் மட்டில் சமைச்ச மாதிரி இருந்துச்சு கறி சாப்பிடக்குள்ள. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆரோக்கியமான சத்தான மட்டிக்கறி ஒரு டிஷ்ஷில் எடுத்து வச்சுட்டு அடியில் கொஞ்சம் கறியோடு சேர்த்து கொஞ்சம் சோறும் போட்டு பிரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். சாப்பிட்டாக்கள் எப்படி இருந்துன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது கழுவி ஊற்றாதீங்க வெளியில், அப்படியே என்ன குழம்பு சமைச்சாலும் இப்படி பிரட்டி போட்டு சாப்பிட்டு பாருங்க. நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்குது. அனுபவம் உள்ளாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.